வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டத்தில் இலந்தம்பழம் இருக்குது, போய் பறிச்சுட்டு வரலாம். ஏற்கனவே எங்கள் ஆயா எங்கள் தாத்தா பொறுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அவ்வளோ பழம் வந்துச்சு பாருங்கள். இன்னும் நிறையா இருக்குது மரத்தில். பட் உழுக்குனா வந்து ஃபுல்லாக கொட்டுழுது, காயும் சேர்த்து கொட்டுழுது. எங்கள் ஆயா அதை எல்லாத்தையும் கொட்டி அதில் வந்து காய் தனியாக பழம் தனியாக, அந்த வத்த பழம் கொஞ்சம் இருக்கும், அதை தனியாக எடுத்து பார்க்குறாங்க. அந்த இலந்தம்பழத்தை பார்க்கும்போது ஸ்கூல் டேஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் வருது. ஸ்கூல் முடிச்சுட்டு வெளில வந்தால் அந்த ஒரு ஸ்கூல் வாசலில் ஒரு பாட்டி உக்காந்துட்டு இலந்தம்பழம் விற்கும். கரெக்டாக வந்து அப்போல்லாம் நாலுனா இருபத்தஞ்சி பைசா கொடுத்தா அஞ்சு பழம் கொடுப்பாங்க. அப்போ நைன்டிஸ் கிட்ஸ்க்கு நிறைய தெரியும் இலந்தம்பழம் அப்படின்ட்டு. அதை வாங்கிட்டு வரது. இப்போலாம் எங்கேயுமே இது கிடைக்கல, எங்கேயோ ஒரு ஒரு இடத்த விற்கிறாங்க. காய் தனியாக பழம் தனியாக எடுத்துகிட்டு இந்த க இலந்தம்பழம் வடை சொல்லுவாங்கள்ல, அதை செய்யலான்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த காயும் கொஞ்சம் பழுக்கணும் இல்லையா, அது உழுக்கும் போதே வந்து காய் ஃபுல்லாக கொட்டிக்கிச்சு. இன்னும் பழம் நிறைய இருக்குது, ஆனால் பட்டுக்கு காய் ஃபுல்லாக கொட்டுறதால கீழே இருக்கிறதும் கொஞ்சம் மட்டும் பறிச்சுட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் குறுக்கு மரத்தில். நெக்ஸ்ட்டு வீடியோ போடும்போது பறிக்கிற போது நான் வீடியோ போடுறேன். பாருங்கள் எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். அது தனியாக வத்த பழத்தெல்லாம் பிரித்து வச்சுட்டாங்க. தனியாகவே அவங்க பிரித்து வச்சுட்டு அள்ளி கொட்டிகிட்ருக்காங்க. இதை அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு அடை மாதிரி அரைச்சி வெயிலில் காய வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.